ஆப்கானிஸ்தான் நாட்டின் வளர்ச்சியும் பெண்களின் உரிமை மற்றும் சுதந்திரம் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் தாலிபான்கள் கைப்பற்றி பல வருடங்களாக பல நாடுகளின் உதவியால் உருவான ஆட்சி மொத்தமாக கவிழ்ந்தது. இதே வேளையில் அந்நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார சீர்திருத்தம், பெண்கள் முன்னேற்றம் என அனைத்தும் தூள்களாக உடைந்தது. ஆப்கானிஸ்தான் நாட்டை தாலிபான்கள் கைப்பற்றிய நிலையில் கடந்த நானூற்று ஐம்பது நாட்களுக்கு மேலாக பெண்கள் பல்கலைக்கழக கல்வி தடை செய்யப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மீண்டும் திறக்கப்படுவது குறித்த எந்த அறிவிப்பும் இதுவரை வெளிவரவில்லை என்று டோலோ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் கடும் பாதிப்படைந்துள்ள பெண் மாணவிகள் தங்கள் கல்வி தடை நீக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தாலிபான் தலைமையிலான தற்காலிக அரசாங்கத்தை வலியுறுத்தி பேசிய கதீஜா என்ற மாணவி, பெண்களின் கல்வி என்பது மிகவும் முக்கியமானது. அது குடும்பம் முழுவதும் கல்வியையும் வளர்ச்சியையும் பிரதிபலிக்கிறது. இதை புறக்கணிப்பது சமூகத்தின் கல்வி மற்றும் முன்னேற்றத்தை பாதிக்கும் என்று கூறியதாக டோலோ செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. கதீஜாவின் கருத்தை ஆதரித்து பேசிய நாரோ என்ற மற்றொரு மாணவி, பல்கலைக்கழகங்கள் மற்றும் பள்ளிகளின் கதவுகளை பெண்களுக்கு திறக்கும்படி அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் வலுவான மற்றும் முற்போக்கான சமூகத்தை கட்டமைப்பதற்கு பெண்களின் கல்வி அவசியம் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். பல்கலைக்கழகங்கள் மீண்டும் திறக்கப்படுவது குறித்து தாலிபான்களிடமிருந்து எந்த புதிய அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்றாலும் பெண்களின் கல்வி உரிமை குறித்து தற்காலிக அரசு முன்னர் அளித்த உத்தரவாதங்கள் இந்த செய்தி மூலம் மக்கள் மத்தியில் மீண்டும் ஞாபகப்படுத்தப்பட்டுள்ளது. தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து ஆறாம் வகுப்புக்கு மேல் பெண்கள் பள்ளி செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. தற்போது ஒரு வருடத்திற்கும் மேலாக பெண் மாணவிகளுக்கு பல்கலைக்கழக கல்வியும் மறுக்கப்பட்டுள்ளது.